ஒரு அரசவை நடந்துகிட்டு இருக்கு. அந்த அரசவைக்கு வந்து ஒரு ஞானி வந்திருக்கிறார். அப்போ எல்லாரும் அவங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி தீர்வு கேட்குறாங்க. அப்போ அந்த ஞானி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், உங்களுடைய பிரச்சனை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, என்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுங்க, நான் சரி பண்ணிடுறேங்கிறார். அப்போ அவங்களுடைய எல்லாருடைய ரெப்ரசன்டேட்டிவாக அரசர் பேசுகிறார். சாமி, பிரச்சனை வெளியே இருந்துன்னா உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை, எங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. மனசுக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எப்படி சாமி உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுறது? அது எப்படி? அது நம்ம வெளியே இருந்தோன்னா இது இந்த இது வேலையை நீங்கள் செய்யுங்க நீங்கள் சொல்லி ஒப்படைச்சிட்டு போயிடலாம். பிரச்சனையான வேலையை நீங்கள் பார்த்துக்கிடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிடலாம். இது எல்லாமே எங்கள் மனசுக்குள்ளே இருக்குது. மனசுக்குள்ளே இருக்க பிரச்சனை உங்கள்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண முடியாதுல்ல சாமி, அதை எப்படி ஹேண்ட் ஓவர் பண்ணுறது நீ சொல்லி கேட்க. அப்போ ஒரு ஞானி கேட்குறாரு, பிரச்சனைகள்லாம் உன் மனசுக்குள்ளே தான் இருக்குங்கிறதாவது நல்லா தெரியுதா, இல்லை அதுவும் சரி அலகுறையாக தான் தருதான்னு கேட்குறாரு. இல்லை சாமி, எங்கள் மனசுக்குள்ளே தான் பிரச்சனை இருக்குது, அதில் எந்த சந்தேகமே இல்லை. சரி, அப்போ மனசுக்குள்ளே இருக்குதுன்னு சொன்னால் அது எங்கேயாவது இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே உன் பிரச்சனை வந்து எங்கே தான் இருக்குன்னு சொல்லி நீ உன் மனசுக்குள்ளே கொஞ்சம் லொக்கேட் பண்ணு, நான் அதை அங்கேயே வந்து சரி பண்ணிடுறேங்கிறார். அப்போ மன்னர் வந்து தன்னுடைய பிரச்சனைகள் வந்து தன்னுடைய மனசுக்குள்ளே எங்கே மையம் கொண்டிருக்குன்னு சொல்லி தனக்குள்ளே எட்டி பார்க்குறார். எட்டி பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், சாமி உள்ளே எட்டி பார்த்தா உள்ள ஒன்றையுமே காணுமேங்கிறார். அப்போ ஒரு ஞானி கேட்குறார், நீ தான் பிரச்சனை இருக்குன்னு சொன்னான், நீ தான் உன்னுடைய மனசுக்குள்ளே மையம் கொண்டிருக்குன்னா, இப்போ உள்ளே எட்டி பார்த்து உள்ள ஒன்றையுமே காணுங்கிறா. இப்போ உண்மையிலே பிரச்சனைன்ட்டு ஒன்று இருக்குதா அல்லது இல்லையா? இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு கேட்குறியா அல்லது இல்லாத பிரச்சனைக்கு தீர்வு? நம்ம பிரச்சனைன்னு ஒன்று இருந்தால் இப்போ இருந்துகிட்டே இருக்கணும். ஆனால் இருக்குன்னு சொல்கிறா, ஆனால் கிட்ட போய் பார்த்தா அங்கே எட்டி பார்த்தா உள்ள ஒன்றையுமே காணும். அப்போ உண்மையிலே பிரச்சனைன்னு ஒன்று இருக்குதா அல்லது இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே மனசுக்குள்ளே தான் பிரச்சனை, மனம்தான் பிரச்சனைக்கு காரணம்னு நம்ம சொல்கிறோம். இந்த மனசுன்னா என்ன? மனசுன்னு ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறோம். மனசில் மனம் சரி, மனசே சரியில்லை, மனசில் நிம்மதியே இல்லை, மனசில் அது அழுத்திக்கிட்டு இருக்கு, இது இது பண்ணிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி நல்லாம சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த மனம்னா என்ன? இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தேவர்கள் அசுரர்கள் கேள்விப்பட்டு. தேவர்கள் அசுரர்களும் வந்து தகப்பனார் ஒருத்தர் தான், பிரஜாபதினு சொல்லி ஒருத்தர் தகப்பனார். அவருக்கு பிறந்த ரெண்டு மனைவி வேற. ஒரு தாய்க்கு பிறந்தவங்க தேவர்கள், இன்னொரு தாய்க்கு பிறந்தவங்க அசுரர். தகப்பனார் ஒருத்தர் தான். ஆனால் ரெண்டு பேரும் சகோதரர்களாக இருந்தாலும் கூட எப்பவுமே சண்டை. நல்லதுக்கெல்லாம் காரணம் தேவர்கள், மோசமானதுக்கெல்லாம் காரணம் அசுரர்கள்ங்கிற மாதிரி நம்ம சாஸ்திரங்கள் அப்படி சொல்லிட்டு இருக்கு. எப்பவுமே ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு முறை அதே மாதிரி தான் சண்டை போடுறாங்க. அப்போ அந்த அசுரர்களுக்கு ஒரு குருநாதர், அவர் பேர் சுக்கராச்சாரியார். அவர் வந்து ஒரு யாகம் வளர்க்குறாரு. அந்த யாகத்திலிருந்து ஒரு பூதத்தை கிரியேட் பண்ணுறாரு. அந்த பூதத்தை தேவர்கள் மேலே ஏவி விட்டுறாங்க. அசுரர்கள்லாம் சேர்ந்து அந்த பூதத்தை தேவர்கள் மேலே ஏவி விட்டுறாங்க. அந்த தேவர்கள் வந்து அந்த பூதம் வந்து தேவர்களை அடித்து துவைக்குது. இவங்களால தாக்கு பிடிக்க முடியாமல் ஓடி தப்பி ஓடி விஷ்ணுகிட்ட போய் முறையிடுறாங்க. இப்படி ஒரு பூதத்தை ஏவி விட்டுறாங்க, இதனால் ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஆலோசனை கேட்க. அப்போ விஷ்ணு என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், எப்போ நீ வந்து அந்த பூதத்தை ஏற்று ஒன்றுமே பண்ண முடியாது, ஏன்னா அந்த பூதத்துக்கு மனசுன்னுட்டே ஒன்றுமே கிடையாது, அதனால உங்களால் ஜெயிக்கவே முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த பூதத்தை ஏற்று சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு தப்பி ஓடி வந்துடுங்க. சண்டை போடாதங்க, உண்மையிலே தப்பி ஓடுற மாதிரி நடித்தா மட்டும் போதும். சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுட்டு தப்பி ஓடி வந்துடுங்க. அப்படி ஒரு மூணு தடவை இப்படி பண்ணுங்கிறார். அதே மாதிரி இவங்களும் தேவர்களும் அந்த பூதத்தை ஏற்று சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டு தப்பி ஓடி வந்துடுறாங்க. அப்புறம் அடுத்த தடவை மூணு தடவை முடிஞ்சு போச்சு. இன்னும் நாலாவது தடவை இனிமே என்ன பண்ணணும்னு சொல்லி விஷ்ணுகிட்ட கேட்குறாங்க. அப்போ ஒரே என்னன்னா, என்னமோ நீங்கள் சண்டை போடலாம் சொல்லிடுறாரு. இப்போ உண்மையிலேயே சண்டை போட்டு அந்த பூதத்தை ஜெயிச்சிடுறாங்க. இப்போ இதில் என்ன ஆகுது? இப்போ 3 தடவை 4 தடவை சண்டை போட்டது என்ன ஆயிருதுன்னு சொன்னால் ஒரு மெமரியாக அதுக்கு ரெக்கார்ட் ஆயிரும். அந்த பூதத்துக்கு ஒரு மெமரியாக ரெக்கார்ட் ஆகி அந்த மெமரியிலிருந்து மனசுன்னு ஃபார்ம் ஆயிடும். அப்போ நம்முடைய மெமரி தான் வந்து மனசாவே வருது. வேற மெமரிங்கிறது ஒரு ஸ்டாட்டிக்காக ஒன்று இருக்குது. நம்முடைய எனர்ஜி வந்து அந்த மெமரி மூலமாக வெளிப்படும் பொழுது அது மனமாக வெளிப்படும். மனம் நீட்டு பெர்மனண்டாக ஒன்றுமே கிடையாது. இப்போ உதாரணமாக நமக்கு உள்ள ஒரு அறியும் தன்மை, அதாவது ஆன்மான்னு சொல்கிறோம், அறியும் தன்மைன்னு வச்சுட்டாலும் சரி, ஒரு நம்ம எல்லாத்தையும் உணரக்கூடிய ஒரு தன்மை, உணரும் தன்மை நமக்குள்ளே இருக்குது. அந்த உணரும் தன்மை வந்து நம்ம புலன்கள் வழியாக வருது. கண் வழியாக வரும்போது பார்க்க முடியுது, காது வழியாக வரும்பொழுது கேட்க முடியுது. இதே மாதிரி நம்முடைய மெமரி மூலமாக வெளிப்படும் பொழுது அதுக்கு பேர் மனசு. புலன்களையா வரும்போது புலன் நுகர்ச்சி, மெமரி வழியாக வரும்பொழுது அதுக்கு பேர் மனசு. மனசு அங்கே பெர்மனன்ட். அது ஒரு இந்த புலன் ஒரு வெளிப்பாடு மாதிரி ஒரு மனதினுடைய வெளிப்பாடு தான், அவ்வளோ. ஒரு டெம்பரரியாக வரக்கூடிய ஒரு வெளிப்பாடு. உண்மையில இங்கே பெர்மனண்ட்டாக மனசுன்னு கூட ஒன்றும் கிடையாது. ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம், இந்த மனசுல தான் பிரச்சனை, மனசுல தான் பிரச்சனைன்ற மாதிரி சொல்லி என்னெல்லாமோ சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையிலே மனசுனிட்டே ஒன்றுமே கிடையாது. எல்லாமே மொமெண்ட்ரியாக தான். அது இயற்கையினுடைய அமைப்பு அப்படி தான் இருக்குது. எல்லாம் வருது போகுதுங்கிற மாதிரி எல்லாமே வந்து வந்து போயிட்டே இருக்கு. மனசும் கூட அதே மாதிரி தோண்டி தோண்டி மறைஞ்சிக்கிட்டே இருக்கு. பெர்மனண்ட்டாக அங்கே ஒன்றுமே கிடையாது. நம்ம மெமரி கூட பெர்மனண்ட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து ஒரு நினைவுங்கிறது, ஒரு குறிப்புங்கிறது ஒரு ரெக்கார்டு மாதிரி பதிவு ஆயிருக்கு. அது ஒன்றும் பெர்மனண்ட்டுன்னு சொல்லலாம். நம்ம உயிரோடு இருக்கிற காலம் வரைக்கும் நம்ம மெமரி இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த இது ஒன்றும் இந்த மனசுன்னுட்டு ஒன்றுமே கிடையாது. மனசு வந்து அதோட ஊடுருவி போகும்பொழுது அதுக்கு பேர் மனம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அந்த மனசை பொறுத்தளவில் அதுவே ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு தன்னால் வந்து தோன்றி மறையக்கூடிய ஒன்று. அப்புறம் அதில் தோன்றக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாமே அதுவும் தோன்றி மறையக்கூடிய ஒன்று தான். பெர்மனண்டாங்க எதுவுமே கிடையாது. அப்போ உண்மையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகள்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால் நம்முடைய எமோஷன்கள் தான் நம்முடைய பிரச்சனைகள்னு நினைக்கிறோம். நமக்கு வரக்கூடிய எமோஷன்ஸ் எல்லாம் பிரச்சனை நினைக்கிறோம். இப்போ எப்படி எமோஷன்ஸ் வருதுன்னா, இப்போ வரும்பொழுது நம்ம மனசாக வரும்பொழுது, எண்ணமாக வரும்பொழுது, ஒரு சிந்தனையாக வரும்பொழுது என்ன ஆயிருன்னு சொன்னால் ஒரு எமோஷனை கிரியேட் பண்ணி விட்டுருது. ஒரு பயப்படுற மாதிரி சூழ்நிலை, பயப்படுற மாதிரி சூழ்நிலை வெளியாக நம்ம மனசு வெளிப்படும் பொழுது அப்போ அது ஒரு பயங்கிறக்கூடிய உணர்ச்சியை கிரியேட் பண்ணி, அந்த உணர்ச்சிங்கிறதெல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னால் பேசிக்கலாக அது ஒரு எனர்ஜியாக தான் இருக்குது. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சில நியூஸ் பேப்பர்களில் வரும், ட்ரெயின் முன்னால் விழுந்து உடம்பெல்லாம் சிதைஞ்சு சூசைட் பண்ணிக்கிட்டாங்கங்கிற மாதிரி வரும். இப்போ அதெல்லாம் பார்க்கும்பொழுது நமக்கு என்ன தோணும்? சூசைட் பண்ணனே முடிவு பண்ணிட்டான், சரி சாகிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது, இப்படி உடலெல்லாம் சிதைஞ்சு போய் சாகணுமா? அப்போ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் நம்ம எவ்வளோ பெரிய வலியை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். பேசாமல் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக எத்தனையோ வழிகள் இருக்குது, அப்படி போயிடலாமேங்கிற மாதிரியெல்லாம் நமக்கு தோணும். ஆனால் அந்த நீங்கள் வந்து ட்ரெயின் முன்னால் விழுந்து உடம்பெல்லாம் சிதைஞ்சு போகும் பொழுது நமக்கு வலியே ஏற்படாதுன்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியுமா? எந்த வலியுமே இருக்காதுன்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியுமா? ஆனால் ஃபேக்ட் அதுதான், எந்த வலியுமே இருக்காது. இப்போ என்னுடைய அனுபவம் ட்ரெயினில் விழுந்த அனுபவம் கிடையாது.
ஒரு பைக் ஆக்சிடென்ட் 2 தடவை சந்தித்தேன். 2 தடவை சந்திக்கும் போது ஒரு தலை குப்புற விழுந்துட்டேன். ஒரு ரெண்டாவது தடவை விழும்போது என்னென்னு சொன்னால், விழும்போது முகத்தில் மோதும் போது ஒரு பல்லெல்லாம் தெரிச்சு ஓடிட்டு. ஆனால் அந்த ஸ்பாட்டில் எந்த வலியுமே கிடையாது. பல்லு தெரிச்சு போனதே தெரியாது. பல்லு காணாமல் போனதெல்லாம் பிறகு தான் போட்டு ரத்தம்லாம் வருது என்னன்னு தேடி பார்த்தா ஒரு பல்லை காணும். அந்த பல்லு எங்கே விழுந்துனே தெரியாது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்பாட்டில் நமக்கு ஒன்றுமே இருக்காது. அப்புறம் எல்லாமே வருது, வலியெல்லாம் வருது, எல்லாம் வரத்தான் செய்யுது, கொஞ்சம் லேட்டாக தான் வரும்.